வணக்கம். இன்று நிறைவு ஆடி வெள்ளி, 31 ஆடி. அனைவர் வாழ்விலும் வசந்தம் பொங்கவும், அனைவர் இல்லத்திலும் செல்வம் பெருகவும், இந்த மாதம் முடிந்து நாளை ஆவணி மாதம் பிறக்கின்றது. அனைவரும் இறையன்போடு அம்மனை வணங்குவோம். ஓம் வய நம சிவவும் கணபதி வகார கணபதி யா நம சிவாய வ்வும் கணபதி யகார கணபதி நம சிவாய நவ்வும் கணபதி நகார கணபதி மசிய வயன மவ்வும் கணபதி மகார கணபதி சிவாய நம சிவ்வும் கணபதி சிகார கணபதி ஐயும் கிளியும் ஜவ்வும் தேவர் நீர் வசமானது போல சங்கு சக்கரம் சர்வசத்ரு வசீகரம் உலகெல்லாம் உனது வசமானது போல சகலமும் எனது வசமாக ஸ்வாகா. ஓம் ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். கரிகாளி தாயே, ஆதி பராசக்தியே, தம்மை மறந்து உம்மை நினைப்பவரை காத்து நிற்கும் என் குலதெய்வமே, எம் இல்லம் புகுந்து இன்னல் தீர்த்து குன்றாத செல்வமும் நோயற்ற வாழ்வும் தந்தருளி உம் குலமக்களை காத்து நிற்கும் இறையன்மையே போற்றி போற்றி. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, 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 மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஓம் வராகி அம்மையே சரணம். வராகி அம்மையே போற்றி. வராகி அம்மையே சரணம். வராகி அம்மையே போற்றி. வராகி அம்மையே சரணம். வராகி அம்மையே போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் மங்களம்மா, மாரியம்மா, பகவதி அம்மா, நாகசக்தி தாயே, அங்காள பரமேஸ்வரியாதி பராசக்தி, கொங்குதூக்கியம்மா, சேப்பங்குழித்தாயே, வீரகாளியம்மா, ஆதி மனோன்மணித்தாயே, முத்துவாளியம்மா, பச்சநாயகி அம்மா, கோணியம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா, மதுரை மீனாட்சி அம்மா, குமரித்தாயே, சக்தி வடிவே சரணம், சக்தி வடிவே சரணம், சக்தி வடிவே சரணம். ஓம் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்பவனை கூற்றாற்றுவனாகி நின்றாயே, என்ன சொல்லி வாழ்த்துவனே. நம சிவா. பச்சை மாமலை போல் மேனி பவளம் வாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை போயான் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் குருவே நமக. குண்டலினியே நமக. ஓம் சரவண பவா. ஐயும் கிளியும் ஜவ்வும் சிரியும் அரியும் திரியும் அவ்வும் உவ்வும் அம் உம் சிங்கிரிங்கங்குங்கு மங்கு நங்கு வசி வசி வாவா ஸ்வாகா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஆன மொழி பேசு முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறும் படை சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகமொன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமானே. ஸ்வம்.